வணக்கம் நண்பர்களே. ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் நிறைய ஊடகங்களுக்கு நேர்காணல் கொடுத்திருக்கிறார். அந்த நேர்காணலில் அவர் சொல்வது, எப்பொழுதுமே சகித்து கொண்டிருக்கும் ஒரு மதத்தினை மீண்டும் மீண்டும் நீங்கள் சீண்டி பார்ப்பது அத்தனை நல்லதல்ல. அதனை நாங்கள் தொடர்ந்து பொறுத்து கொள்ள வேண்டியிருக்கும், பொறுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்றும் நீங்கள் எதிர்பார்ப்பது தவறு. இதை நீங்கள் மற்ற மதங்களுக்கு கூறுவீர்களா என்றெல்லாம் பேசியிருக்கிறார். அவர் குறிவைத்திருப்பது திமுகவினுடைய தமிழக கட்சிகளில் திமுகவை தான் அவர் குறிவைத்திருக்கிறார். இது ஒன்று ரகசியம் இல்லை என்று நீங்கள் கூறலாம். இன்னொன்றும் கூறுகிறேன். 2024-26 தேர்தலுக்கு பாஜக தனது அஸ்திரங்களை நேரடியாக ஏவாமல் மிக தந்திரமான ஒரு வியூகத்தை தயாரித்து தான் பவன் கல்யாணை பேச வைத்திருக்கிறது என்று அறிகிறோம். இந்த தந்திர வியூகம் ஸ்டாலின் அறிவாரா? தொடர்ந்து சேனல் பார்க்க.